ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெஸ்டாரண்ட் சுவையில் paneerbuttermasala வீட்டிலேயே எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீரை 5 நிமிஷம் சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் ஆயில் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி போட்டு வதக்கி அது கூடவே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து கொஞ்சம் பட்டர் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது ஆறுனதும் அது கூட காஷ்மீரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தில் கொஞ்சம் பட்டர் விட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற விழுது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக ஒரு அரை டம்ளர் காய்ச்சி ஆற வச்ச பாலும் கொஞ்சம் சுகர், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்ல கன்சிஸ்டன்சி நல்லா கொதித்து ரெடி ஆனதுக்கு பிறகு நம்ம சுடுதண்ணியில் சேர்த்து வச்சுருக்கிற பட்டரும் கசூரி மேத்தியும் சேர்த்து இறக்கிக்கோங்க. சூப்பரான சுவையில் ரெடி ஆயிடுச்சு.